இயேசு கிறிஸ்து சிலுவையில பிதாவை நோக்கி ஒரு ஜெபத்தை செய்கிறார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எதற்காக அந்த வார்த்தை சொன்னார் என்றால், அந்த ஜெபத்துக்கு அர்த்தம் என்ன என்றால், நாம் அறிந்து கொள்ளும்படி நம்முடைய பாவங்களை சுமந்தார் என்று, நம்முடைய சாபங்களுக்காக தேவன் கிறிஸ்துவை சாபமாக்கினார், பாவமாக்கினார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படி அவர் சிலுவையின் மரண பரியந்தமும் தன்னை தாழ்த்தி நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக மரித்தார் இயேசு கிறிஸ்து. எவ்வளவு ஒரு அன்பு வைத்திருந்தால் நம் மீது குமாரனை கொடுத்திருப்பார். என்ன பிரச்சனைகள் வந்தால் அதை சகிக்க கூடாமல் முறுமுறுக்கிறோம், தேவனிடத்துல முறையிடுகிறோம். ஜெபத்துக்கு பதில் தாமதம் ஏற்பட்டால் முறுமுறுக்கிறோம். உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், அவர் உங்களுக்கு இலவசமாக ரட்சிப்பு கொடுத்ததன் நிமித்தமாக உங்களுக்கு அதனுடைய அருமை இன்னாதென்று புரியவில்லை. ஒருவேளை தேவன் உங்களிடத்துல பாவ மன்னிப்புக்காக பல லட்சங்களும் பல ஆயிரங்களும் கோடி வாங்கிட்டு அந்த ரட்சிப்பை கொடுத்திருந்தால் அதனுடைய அருமை உங்களுக்கு தெரிந்திருக்கும். அவர் இலவசமாய் கொடுத்தபடினால் அந்த ரட்சிப்பை அநேகர், இன்று அநேக வாலிபர்கள், வாலிப சகோதரி சகோதரர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள், முறுமுறுக்க மாட்டார்கள், கீழ்ப்படியாமல் போக மாட்டார்கள். காட்டிலும் ATM காட்டிலும் டெபிட் கார்டு கிரெடிட் கார்டை காட்டிலும் ரட்சிப்பு அதை விட 1000 மடங்கு இல்ல, கோடான கோடி மடங்கு உயர்ந்தது. உங்களுடைய LIC பத்திரத்தை எவ்வளவு பத்திரமாக வைக்கிறீர்கள், உங்க வீட்டு பத்திரத்தை எவ்வளவு பத்திரமாக வைத்துக் கொள்கிறீர்கள், அதே போல உங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பையும் நீங்கள் காத்து கொள்ளும்படி ஆண்டவர் விரும்புகிறார். அந்த ரட்சிப்பை அற்பமாக எண்ணுகிறார்கள், உணராமல் தங்கள் இஷ்டத்தை போல வாழ்கிறார்கள். கர்த்தர் இலவசமாய் கொடுத்த அந்த ரட்சிப்பை அதை காத்துக் கொள்ளாமல், பாதுகாத்துக் கொள்ளாமல் மாம்ச இச்சை உங்களுடைய பணத்தை வீணாக்கும், கண்களின் இச்சை உங்கள் பொருளாதாரத்தை இழக்க செய்யும், ஜீவனின் பெருமை கர்த்தரை விட்டு விலக செய்யும். பெருமையினால சாத்தான் விழுந்தான்.
கர்த்தருக்கு 6 காரியங்கள் அருவருப்பானவைகள் நீதிமொழிகளில் சொல்லப்பட்டது. 7வது காரியம் அருவருப்பானவைகள். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் எப்படி ATM card, credit card, debit card, LIC பத்திரம், வீட்டு பத்திரத்தை எந்த அளவுக்கு பத்திரப்படுத்தி வைக்கிறீர்களோ அதே விதமாக உங்கள் ரட்சிப்பையும் காத்துக்கொள்ளும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.